பொதுவா கோவில் அர்ச்சகர்களும் வீட்டுல பூஜை செய்ய வைக்க வரவங்களும் ஏன் கண்களை மூடி மந்திரம் சொல்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? மந்திரம் சொல்லும் பொழுது கண்களை மூடும் பொழுது சுத்தி இருக்கக்கூடிய பேச்சுகளோ இல்ல சுத்தி இருக்கக்கூடிய நடவடிக்கைகளையோ மறந்து டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம ஒரே முகமா ஒரே நிலையா அந்த மந்திரத்தை அவங்களால சொல்ல முடியும். ரெண்டாவதா அவங்க கண்ணை மூடி மந்திரம் சொல்லும் பொழுது கண்ணுக்குள்ள கடவுளனுடைய திவ்ய தரிசனத்தை அவங்களால பார்க்க முடியும். அதனால உங்களுடைய வேண்டுதலை மனப்பூர்வமா அவங்க கடவுள்கிட்டயே நேரா சமர்ப்பிக்கிற விதமாக அவங்க கண்களை மூடி மந்திரம் சொல்றது ஆகும். அது மட்டும் இல்லாம பொதுவாவே நம்ம கண்ணு மூடும் பொழுது நம்ம பிரெயின்ல இருந்து ஆல்பா வேவ்ஸ் அதிகமா ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. இந்த ஆல்பா வேவ்ஸால நம்மளுடைய பாடியும் மைண்டும் ரொம்பவே ரிலாக்ஸ்டான ஸ்டேட்டுக்கு வருது. ரிலாக்ஸ்டான ஒரு மன அமைதியான சுச்சுவேஷன்ல நீங்க மந்திரம் சொல்லும் பொழுதோ இல்ல உங்களுடைய வேண்டுதலை கடவுள்கிட்ட சொல்லும் பொழுதோ அந்த வேண்டுதல் பரிபூர்ணமா ஏற்கப்பட்டு சீக்கிரமே உங்களுக்கு நிறைவேறும். இந்த காரணத்தினாலதான் மந்திரம் சொல்லும் பொழுது கண்களை மூடி சொல்றாங்க. நீங்க வீட்டுல பூஜை செய்யும் பொழுது ஸ்லோகமும் மந்திரமும் சொல்லி பாருங்க, உங்களை அறியாம தானா கண்கள் மூடும். இதை நீங்க வாழ்க்கையில உணர்ந்திருக்கீங்களா? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.